பெருங்காப்பியங்களினுடைய வைப்பு முறை என்பது சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இந்த அடிப்படையில் தான் ஐம்பெரும் காப்பியங்கள் வைப்பு முறையாக வைத்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வைப்பு முறையை முத முதலாக அறிவித்த பெருமை அல்லது கொடுத்த பெருமை திருத்தணிகை உலா என்ற நூலை சார்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய நாககுமர காவியம், உதயணகுமர காவியம், சூளாமணி, யசோதர காவியம், நீலகேசி, அந்த ஐந்தும் ஐஞ்சிறுங்காப்பியங்களும் சமண காப்பியங்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இப்போ சிலப்பதிகாரத்திற்கு உங்களுக்கு நன்றாக தெரியும் குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம். அது மட்டுமல்லாமல் உரையிடையிட்ட பாட்டிடச் செய்யுள் என்று சிலப்பதிகாரத்தை நாம் வழங்குகிறோம் அல்லது பெரியோர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதுக்கு இன்னொரு பேர் உரைப்பாட்டு மடை அப்படின்னு பேர். மடைன்னா என்ன? வாய்க்காலில் ஓடக்கூடிய தண்ணீரை தேக்கி வயலுக்கு திருப்பி விடுவதற்கு மடை அப்படின்னு பேர். உரையினா என்ன? மொழியினுடைய வேகமான ஒரு ஒழுங்கு அல்லது ஓட்டம். அப்போது வாய்க்காலில் பாயும் நீரை வந்து வயலுக்கு எப்படி திருப்பி விடுகிறது மடை, அதேபோல் உரை என்பதும் பேசும் மொழியினுடைய ஓட்டம். அதாவது உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு அழகான நடை. அதாவது வந்து செய்யுளாகிய வயலில் உரையை பாய்ச்சுவதுதான் உரைப்பாட்டு மடை என்று பெயர். அப்படி வைத்து கொள்ளலாம். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது இவையெல்லாம் வினாக்களாக கேட்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.